தாத்தா பச்சலாம்.
நாம இப்ப பாடியாச்சு, நாம ஆடியாச்சு.
ஆமா.
யாரும் பேசாத இருமா, இவன் நல்ல வசனம் சொல்ல போறான்.
ஆமா ஆமா.
இருட்டு வீட்டுல திருட்டு காக்கா பூந்துக்குச்சு, நானும் எங்க அக்காலும் ஓட்ட போனோம். இதேதான் எப்படி இருட்டு வீட்டுல திருட்டு காக்கா பூந்துக்குச்சு, நானும் எங்க அக்காலும் ஓட்ட போனோம்.
ஏய், அமைதியா இருக்க மாட்டீங்களா?
ஆ
இட்டு வீட்டுல காக்கா பூந்துக்குச்சு.
இரு இரு இரு, ஏதோ சொல்ல போறான். இரு இரு இரு,
சைலண்ட் சைலண்ட்.
பொட்டி மேல கை வைப்பா. இருட்டு வீட்டுல
இட்டு வீட்டுல காக்கா பூந்துக்குச்சு.
பூந்துக்குச்சு.
நானு அக்காக்கா ஓக போனோம்.
ஐயோ
டேய், வீண் வார்த்தைகள் வேண்டாம் தம்பி.
ஆமாய்யா. ஆ ஆமாங்க.
சபைக்குள் இருக்கிறது இந்த ஊர் என்ன ஊர்?
அம்மனுக்கு ஒப்பான சபை அகரம், வி அகரம்.
ஆஹா, டேய், அதாவது வி அகரம் சொல்ல நகரில் குடியிருக்க முடியான சபையில் அமர்ந்திருக்க முடியான மாதா பிதா குருதேவன் சொல்ல முடியான நான்கு வருடத்தாருக்கும் டேய் என்னை பொட்டு வைத்து உருவாக்கிய விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் வட்டம், அதாவது சுப்பிரமணிய நாடக பேராசான் அவருடைய பாதகலத்திற்கும் மற்றும் இருக்க முடியாத தோழமணிகளுக்கும் உமக்கும் இந்த சின்னஞ்சிறிய பிள்ளை ஒன்றும் தெரியாதவன் சிறந்தா இந்த வணக்கம்.
ஆமாங்க. ஆ தேவி சொல்ல முடியாத. ஆ ஆ சபாஷ். ஆ ம் நாடகாசருடைய பாதத்திற்கும் ஆ சகல நடிகர்களுக்கும் ம் தலமளிக்கும் வணக்கம்.
என் குலாச்சார விளக்கம்.
போட
எப்படி?
போட நான் உங்களுக்குள்ள சக்கரவர்த்தி. அப்படியே அடிச்சு ஐயா.
ஏய் ஏய், கீழே உட்காரு.
ஐயா ஏய் கீழே உட்கார பையன், டேய் வா குஞ்சு கடிச்சிருவாமா.
டேய் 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 டேய். ஆமா, அதுதான் என்ன என்னடா அந்த கமெண்ட் இந்த
அவன் வேறு நம்மகிட்ட வந்துச்சு.
டேய், அது பரவாகட்டும், அதையெல்லாம் விடு.
ஆமாங்க. இது புடி கதையா கதையா.
எதை முடி? டேய், என் குலாச்சாரம் இருக்கிறதே ஐயா, இந்த குலாச்சாரம் அரக்கர் குலம்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இந்த அரக்கர் குலத்துக்கு ஆசான் யார், குரு யார், இந்த அதாவது இந்த அரக்கர் குலத்தை வழிநடத்தக்கூடியவர் யாரு?
ஆ ஆ ஆ தலைவர் யார்?
ஆமா, இதெல்லாம் தெரியுமா ஐயா?
அரக்கர் குல தலைவர். நீ வேற படிக்கல.
அரக்கர் குலத்தை வழிநடத்தக்கூடிய சுக்லாச்சாரியார்.
சுக்ராச்சாரியார்.
அப்பேற்பட்ட சுக்லாச்சாரியர் இருக்கின்றாரு.
ஆ
சுக்லாச்சாரியார் இந்த அரக்கர் குலத்தில் திருமணம் செய்து வைத்தார்.
ஆ ஆ ஆமாங்க.
அதாவது எனக்கு மூதாதையர்கள் ஏதாவது தெரியுமா?
ஓடு ஆமாங்க.
இடும்பன், பகாசுரன், மணிமாலன், கீச்சகன், சராசந்தன், இந்த 5 பேர்களும்
பகாசுரன், மணிவாளன், கீச்சகன், சராசந்தன். இவர் ஒருமிக்கத்தானே அரக்கர் குலத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன்.
இவர்கள் அனைவரும் 5 பேருமே இந்த அரக்கர் குலத்துக்கு மூதாதையர்.
ஆமாங்க ஐயா. ஆ ஓ முன்னாடி.
ஆமா.
இப்ப எங்க தாத்தா இப்ப ரே தம்பி அடிதடியா. இப்ப வந்து எங்க தாத்தா இருக்கிறாரா? எங்க தாத்தாவுக்கு தாத்தா இருக்கிறாரா?
தாத்தா தாத்தா பொண்டாட்டிக்குது, பொண்டாட்டி பொண்டாட்டி மாமியார் இருக்குது.
என் பொண்டாட்டிக்கிறாளா? என் பொண்டாட்டிக்கு பொண்டாட்டிக்கிறாளா? என் மாமியாக்கிறாளா? என் மாமியாருக்கு மாமியார் ஆறு மாமியார்.
என்ன கண்ணாட்டி நீ தானே சொன்ன?
என் மாமியார் நான் வாடி போன்னு நீ சொல்ற. அறிவில்லாதவனே.
அதான்
என்ன ஓடி போ, ஓடி போய் அம்மா கொரோனா மருந்து
பையா
ஜம்ப்பு சுக்கும் அடிச்சுட்டு என்கிட்ட குடும்பம் திரும்பி தரணும் போல நானு.
அப்பியார் இந்த கலாச்சாரத்திலே இவர்களும் 5 பேரும் இந்த பாரத போரில மொத்தம் சரிபலம் வைத்தவர்கள் 7 பேர்.
ஆமாம்மா. ஆ கண்டிப்பா ஏழு பாருங்க.
ஏய், ஆப்பியார்பட்ட 7 பேருக்கு 5 பேர் அரக்கர் குலத்தை சேர்ந்தவர்கள்.
ஆ கண்டிப்பா.
ஐயா, என் சேனை மடித்தவர்கள் இருக்கின்றார்களே, யாரா தெரியுமா?
ம் எப்படியா பிள்ளைகள்? ஆ
ஏய், பேர் கேள்விப்பட்டதே தவிர இது ஒரு முகத்தை பார்த்தது கிடையாது.
ஆ பார்த்துக்காது.
ஏய், இவர் ராஜாக்கள் பேர் சொல்லட்டுமா?
சொல்லு பார்க்கலாம். ஆமா சொல்லு.
முதல் முதல்ல தருமன் ஒன்று, நகுலன் ஒன்று, சகாதேவன், நகுலன் சகாதேவன்.
தருமன் 2. ஆமா 3. ஆமா. என்ன நம்ம பைத்தியம் என்ன? ஏ ஒரு ஆளை விட்டியா நீ முதல்ல சொல்லியா?
டேய் மதியழந்தவனே, தருமன் ஒன்று, அர்ஜுனன் 2, நகுலன் ஒன்று, நகுலன் சகாதேவன்.
ஆ யா ஆ ஆ செருப்பால் தான் அடிப்பதுக்கு அப்புறம். ஆமா ஒரு ஆளை விட்ட சொல்றேன், என்ன நினைச்சிருக்கீங்க?
என்னடா டேய் ஐயா, மீண்டும் ஒரு முறை பாக்கறியா?
ம் யாரு கேக்குறியா? ஆ சொல்லு சொல்லு.
தருமன் ஒன்று, அர்ஜுன் 2, நகுலன் 1, நகுலன் சகாதேவன்.
1 2. ஆ ஆ ஒரு ஆளை விட்டா
ஐயோ ஐயா கருவருந்து நான் தவிக்கலானே. ஐயா பாவி அந்த அந்த விமானாலே ஐயா என்ன அவன் கருவறுத்த
ஏங்க ஏங்க, எந்த உலகத்திலாவது ஆம்பளை கீழே உட்காந்து பொம்பளை குதிரை ஓட்டுவான்? ஏன்டி சாடி மாடி உட்காந்து ஒரு இடத்துல அப்படின்ற தேட பையா ஆ ஆ இ இ அப்படின்னு சொல்லணும். இவன் ஆய்வுல நம்மள பழிச்சு காட்டுறான் போல. என்ன பையன் எதுக்கு ஐயப்பா?
என் குலாச்சாரம் இருக்கிறதே, எப்பேற்பட்ட குலாச்சாரத்தை அளித்தவன் அந்த தடி பையன் வீமன் இருக்கின்றானே.
அம்மா ஆமா,
ஏய் ஏய், அப்பேற்பட்ட அந்த தடி பையன் இருக்கின்றானே.
அவன் தான் தேடுறியா? இதோ அவன் தான் வீமம் ஓடுற மாதிரி அவன் தான்.
ஆமாண்டா பையா, யாரா அவன்? யாரு? அவனை நான் பேச மாட்டான், அவனை போய் வீமன்றான்.
ஏங்க, அவன் வீம் இல்லைங்க, அவன் பாவம் ஊமையங்க. அவன் வாயிலா பூச்சி, இன்னும் பேசுவான் சில நாள்ல.
அப்பேற்பட்ட அந்த வீமன் இருக்கின்றானே, அந்த தேவடியா பிள்ளைய எங்களுக்கு எதிர்வாளி.
ஆமாங்க. ஏன் காரணம்?
ஏப்பட்ட குலத்தை அழித்தான் அல்லவா?
நம்ம கெவுரு அர்த்தம் இல்லை மாமா.
ஏய் கருவறுத்தா, ஏய் கருவறுத்தான் அல்லவா?
அது இருக்குதா? ஆமாமா.
இப்பேற்பட்ட கருவறுத்தவன் அந்த சண்டோல தடி பையன் வீமன்.
ம், அரே ஓகே டீ அப்படின்னா ஓகே டீன்னு அர்த்தம்.
டேய், என்ன அறிவு ஐயா?
Okay tea.
அது மட்டும் கிடையாது, என் நாடு நகரம் ஏதாவது விளக்கம்.
ம், நீ வேற.
அந்த திட்டமா மலை இந்த நெய்
ஏக்கா பெரியம்மா, ஏக்காதா
வேல் ஓடுறான்ற நீ.
கூப்பிட்டேன்.
கூப்பிட்ட நாய் நான் பொட்ட நாயா கூட இருக்கட்டும் பரவாயில்ல. அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
தெரியலையா?
நீ தானே தாள அடிச்ச.
ஆமா.
ஏக்கா என்ன நாடு என்ன ஒன்று தீர்த்த மாமல
தீர்த்தமாமலை ஆண்டு வரக்கூடிய மகிழவர்த்தனாசூர்.
அது எங்க இருக்கு தெரியுமா? அவன் சோறுனா நீ சோறுனா அவன் பேர்
நான் அவன்
என்ன?
சொல்லமா? இது கிட்ட
ஏய் வாடிங்க வாடிங்க வாடிங்க.
நான் வரமாட்டேன்.
அரை மூட்டியா? அப்ப இவன் ஊரே மூட்டியா?
ஏய் கம்மியாட்டி ஐயா, ஆப்பியார் பெற்ற நாடு தீர்த்தமாமலை.
ம் ம் ஏக்கா இவர் சொல்ற நாட்டை மட்டும் வந்து கேட்டு போய் வேணாங்க, வந்து கேட்டு மட்டும் போ.
எனக்கு கிடையாது,
உன்னை எவனும் ஒரு பையன் வெல்லவோ கொல்லவோ ஒருவனால் முடியாது.
என்னால முடியாது.
ஏன் அருகாமை நான் இருக்கும் போது என்னை நம்பு, உனக்கு வரும் வம்பு.
ஏன் இருக்கும் பொழுது ஐயோ
போட்டு அனுப்ப போட்டு போடு.
ஐயா தீர்த்தமாமலை இருக்கிறது.
என்னை எவன் ஒருவன் நம்புகிறானோ அவனுடைய தாலி அறுபட்டுடும். நான் தாளத்தை போடுறதவ.
வாங்கி தாள்
சரி போ.
ஐயா தீர்த்தங்கோ மலை இருக்கிறது.
அம்மா
இப்பேற்பட்ட டேய் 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 டேய்,
ஓ அந்த ஆந்தி இந்த ஆந்த கூப்பிடறாள் மேல இருக்கிற அந்த அதான் அதான் என்னமா தெரியல பாவு.
எந்த அந்தியா? என்னடா ஐயா, அது மட்டும் கிடையாது, இது மட்டும் இல்ல.
ஆ ஆ ம் ஆ ஆ ஒரு சொல்லுப்பா.
டேய், மத்த என்னோட விளக்கம். தீர தீர சூரன் வந்தனே.
வீட்டுக்கு போகிறேன் கேட்குறேன் பாரு. தீர்த்த மாமல்ல நீதியோடு நேர்மாடு அறத்தாட்சி செய்து வருபடியான நமது வையரோ
ஆமா ஐயா, மகிடவர்த்தனன். அது மட்டும் கிடையாது.
மகிடவர்த்தனன் அவரா?
ஏய், இன்னும் எனக்கு என்ன வேலை?
ம் ஆமாங்க சொல்லுங்க.
தினந்தோறும் என்ன செய்யறேன்?
ஆமாங்க நீ வர நான் செய்யற வேலையே தெரியல, ரொம்ப கஷ்டமா தெரிஞ்சிருச்சு எனக்கு.
ஏதாவது ஏய், அந்த தடி பயம் வீமன் இருக்கின்றானே, தடி பயம் அந்த வீமன் இருக்கின்றானே.
யாருங்க? ஆமா தடிவையன் விமனாகப்பட்டவன் தானே.
அப்பேற்பட்ட அந்த வீமஜாலனுக்கு பயந்து, ஏய், எனக்கு எத்தனை சிறும் எத்தனை கர்றோம்?
அது போகட்டுங்க. கல்யாணம் போச்சா?
ஏய் ஏய் டேய் பையா, அதுக்காண்டி என்ன
வசந்த சேனா செண்புறாவே என்னடா
அதுதான் இல்லை.
அவரே குறுக்க
டேய்
யார் சொல்லிட்டு அடிக்கல? நீ வாங்க, ஒரு அடி வாங்கி போய் வாங்க.
யா அவனை கழுத்து அடி சொல்றேன்.
போடா. நீ வேற என்ன?
டேய் அப்பேற்பட்ட ஐயா இதையெல்லாம் பார்த்தேன்.
ம் பார்த்தோம்.
எனக்கு 100 சிரம் 200 கரம் இப்பேற்பட்ட வல்லமை படைத்தவன் அவன்டா.
ம் அடேங்கப்பா, உனக்கா? அட பாவி.
இதோ பார்த்தியா, இந்த பக்கம் 50 சிரமும் இந்த பக்கம் 50 சிரமும் இப்பேற்பட்ட 101 100 சிரத்தோடு பிறந்தவன் நான்.
ம் ம் ஆமாங்க. சரி சரிங்க. ம் ம்
டேய் 100 சிரம் 200 கரம்.
ஏங்கப்பா.
ஏய் ஏய்
ம் ம் ஏய், எங்கடா டவுசர் எடுத்து போறா?
வீர வல்லமை உடையவன் நானாச்சு.
ஆ ஆமாம்.
அப்பேற்பட்ட ஐயா தீரமாய் வல்லமை உடையவன் தான் நானே.
ஆ ஆ ஆ கிட்ட வராதுங்க, ஒயர் பிடிச்சி போகுது. எடி நில்லு. ம் என்னடா?
டேய் கண்ணா, அது மட்டும் கிடையாது.
ம்
அட காளிகா தேவி தன்னை
ஆ
அப்பேற்பட்ட காளிகா தேவி சொல்ல முடியாத வனத்துர்க்கை சொல்ல முடியாத என்னடா?
ஆமாங்க. ஆ ஆ வனதுர்க்கை.
ஆமா, அந்த வனத்துர்க்கையை தினந்தோறும் போய் செய்வது வழக்கம்.
ஆ யா சரி சரி சரி.
என்ன காரணம்?
ஆ ம் ம்
ஏய் இப்பேற்பட்ட அதான் முடி பூண்ட மன்னர்கள் இருக்கின்றார்களே, சித்ரா பௌர்ணமி என்று வருடத்திற்கு 101 முடி பூண்ட மன்னர்களை கொண்டு வந்து பலி கொடுப்பது வழக்கம்.
ஆ கண்டிப்பா கொண்டு வந்து அப்படிங்களா?
அத்தன்மை வாறு பலி கொடுப்பது வழக்கம்.
ஆ ஆ
இன்றைய யார அவன் குடும்பம் தான் பார்க்கறான்.
என்ன இவனை பலி கொடுங்க. இவனை.
உடம்பிலே பின்னகமிடாமல் இருக்க வேண்டும்.
சார் எனக்கு பலி கொடுங்க, நான் வேணாம்னு சொல்லல, நான் சாவறதுக்கு தயாராகிறேன்.
என்ன? ஆஹா சரி,
நான் மொத்தம் 8 கோட்டர் அடிப்போம்.
8 கோட்டு.
ஆமாங்க, 8 கோட்டர் வாங்கி கொடுத்து நீ சாவ வச்சு போ.
ஆஹா கஞ்சாட்டி.
ம் நீ வேற, நம்மளுக்கு தேவை குடி.
அப்ப சாவரத்தை பத்தி தப்பு கிடையாது. அப்பேற்பட்ட
ம் ஆ ஓ பார்த்து
இதையெல்லாம் பார்த்து அந்த காளிகாதேவி பூஜை செய்வது வழக்கம்.
யா ம்
பையா எனக்கோ திருமணமாகிவிட்டது.
கொண்டாடிதா?
ஆமாண்டா.
அரே பையா
ஆட ஆசைக்கும் அன்புக்கும்
எப்ப என் மூக்கில் முத்தம் கொடுத்துட்டு போறான் பாறான்.
உதவாங்க உங்ககிட்ட ஒழுங்கு அட.
இல்ல பாட்டி, மூக்கில் முத்தம் தரான்.
ஏன் அடி வாங்க போறீங்க? அவன்
அப்பேற்பட்ட
இப்ப தாத்தா உனக்கு மூக்கில் தான் முத்தம் கொடுத்தாரா? அவன் மூக்கில் முத்தம் கொடுக்குறான், கேட்க மாட்டா.
என் மனைவி இருக்கின்றாளே வசந்த சேனா வசந்த சேனா என்று சொல்ல முடியான அழகிலே சிறந்தவள்.
ஆ ஓ சரி சரி.
அப்பேற்பட்டவளை மணந்து ஐயா இப்பதான் என் மனைவி கர்ப்பமாக இருக்கின்றாள்.
ம் சரி இருக்கட்டும். ம் ஆமாங்க.
அவளை நந்தவன வேலைக்கு சுட்டி காட்ட வேண்டும். ஓட்ட ஓட்டமாக சென்று அதற்கு முன்பாக
ம் ம் ம்
Silent silent. எங்கள் தெருக்கூத்தலை கண்டுகளிக்க வேண்டுமானால் மணிபாலன் தெருக்கூத்து என்ற யூடியூப் சேனலில் எங்களுடைய வீடியோ வரும். என்னை தொடர்பு கொள்ள வேண்டுமானால் மணிபாலன் தெருக்கூத்து என்ற யூடியூப் சேனலில் என்னுடைய மொபைல் நம்பர் இருக்கிறது. அதாவது மணிபாலன் தெருக்கூத்து என்ற யூடியூப் சேனலில் என்னோட டிபி இருக்கும். டிபியில் என்ன டச் தொட்டீங்கன்னா அதுல என்னோட முழு விவரங்கள் இருக்கும். என்னை தொடர்பு கொள்ள வேண்டுமானால் மணிபாலன் தெருக்கூத்து என்ற யூடியூப் சேனலில் என்னுடைய மொபைல் நம்பர் இருக்கிறது. எடுத்து தொடர்பு கொண்டால் எந்த நாடகமாக இருந்து போதும் சரி, எங்கள் சிக்கரி கட்டி வர நடத்தப்படும்.
மகிழ வசன அழைக்க வசன சேனா தற்பர.